கோவை தொடர் குண்டுவெடிப்பு பயங்கரவாதிகள் இப்போ சமீபத்தில் தான் உங்களுக்கு தெரியும், அபுபக்கர் சித்திக், டெய்லர் ராஜா. இந்த டெய்லர் ராஜா தான் மிக முக்கியமான ஆள் இந்த கோவை குண்டுவெடிப்பில். அபுபக்கர் சித்திக் அவர் குண்டுவெடிப்பில் பல குண்டுவெடிப்பில் அவருக்கு தொடர்பு இருக்குது அப்படிங்கிறது. இப்போ அவங்கள அரெஸ்ட் பண்ண வச்சு அவங்க மீது பல விசாரணை, இந்த எஸ்ஐடி அவங்க விசாரணை நடத்தியதில் இன்னும் பல எட்டு பேர் சொல்கிறாங்க. அதாவது முகமது அலி சித்திக் இவங்க உட்பட இன்னும் எட்டு பேர் வந்து தலைமறைவாக இருக்காங்க. அவங்களுடைய நடமாட்டம் வந்து dindugal, theni மாவட்டங்களில் இருப்பதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறதுனால இந்த பயங்கரவாத தடுப்பு போலீஸார் அங்கே வந்து தேடுதல் வேட்டையில் இருக்காங்க. இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
முப்பா முப்பது ஆண்டுகளாக தலைமறைவாக இருந்த பயங்கரவாதிகளை இப்ப பிடிபட்டு அவங்களை விசாரணை பண்ணும்போது அந்த தகவல் இது. இப்ப இப்ப இவங்க என்ன சொல்லியிருக்காங்க, எட்டு பேர் இதே போல இவர்கிட்ட பயிற்சி பெற்றவர்கள். அதுல வந்து முஜிபுர் ரஹ்மான், வாணியம்பாடி முஸ்டாக் அகமது, கோவை குனியாமுத்தூர் அஷ்ரப் அலி உட்பட எட்டு பேர். இவங்கெல்லாம் யாரு? பயங்கரவாத செயல்களில் ஈடுபட்டவர்கள், பயிற்சி பெற்றவர்கள், குண்டு வைக்க தெரியும், எல்லா விஷயம் குண்டு வச்சு தப்பிக்க போக தெரியும். ஆனா இவங்க யாரும் பிடிபடாம இருக்காங்க. அப்ப எவ்வளவு பெரிய ஆபத்து தமிழ்நாட்டுக்கு பாருங்க. இது அவங்க கொடுத்த வாக்குமூலத்தும் அந்த தகவல். இப்ப இந்த முப்பது பேர்ல இந்த எட்டு பேரை பத்தி மட்டும்தான் இப்ப வெளியில வந்திருக்கு விஷயம். ஆனா முப்பது ஆண்டுகளாக இந்த இந்த மூணு பேர் பதுங்கி இருந்திருக்கிறார்கள். அந்த முப்பது ஆண்டு இவங்கெல்லாம் குண்டு வைக்கிறதுல எக்ஸ்பர்ட், மாஸ்டர் ஆஃப் குண்டு வைக்கிங் டெக்னாலஜி. அப்ப எத்தனை பேருக்கு பயிற்சி கொடுத்திருப்பாங்க, யார் யார் உதவி செஞ்சிருப்பாங்க, அவங்களாம் யார், அவங்களாம் இங்கதானே இருக்காங்க, எத்தனை வீடுகளில் தங்கியிருப்பாங்க, எத்தனை இடத்துல தலைமுறைவா தங்கியிருப்பாங்க, அந்த இடம் என்ன, இதெல்லாம் விஷயம் வந்தாதான் நமக்கு தெரியும். ஆக இந்த அளவுக்கு பெரிய ஒரு ஆபத்துல, அதாவது இந்த லேண்ட் மைன் சொல்லுவாங்க, எங்க கால் வச்சா குண்டு வெடிக்கும் தெரியாது. அதே போல எங்கெங்க பயங்கரவாதி இருக்கிறான், எங்கெங்க குண்டு வைக்கக்கூடிய இருப்பான், எத்தனை பேர் இருக்காங்கிறதே தமிழ்நாட்டில் தெரியாத அளவுக்கு ஒரு அதி பயங்கரமான சூழ்நிலையில தமிழ்நாடு இருக்கும் இருக்கின்றது நம்ம புரிஞ்சு கொள்றதுக்கு இந்த ஒரு செய்தி போதும். வெளியில தெரியாது. இப்ப இந்த எஸ்ஐடி விசாரணையினால இந்த இவங்க தங்கி இருக்கிறது தெரிய வந்திருக்கிறது. இதை பற்றி ஏற்கனவே வந்து நம்ம பல முறை சொல்லியிருக்கிறோம். ஸ்ரீ டிவியில் ஸ்ரீ டிவியில ஏற்கனவே பல முறை சொன்னோம். ராமநாதபுரம் மாவட்டத்துல ஒரு இடத்துல வந்து நோ கோ ஜோன் ஒரு இடத்துல போர்டு போட்டிருக்காங்க. இங்கே வந்து முஸ்லீம் அல்லாதவர் உள்ள நுழைய தடை, ஜமாத் அனுமதி பெற்றுதான் மற்றவங்களே ஒரு குயர் பாயோ இல்ல போஸ்ட் மேனோ இபி பிளம்பர் எலக்ட்ரீஷியன் யாரா இருந்தாலும் அந்த ஜமாத் அனுமதி பெற்று தான் உள்ளே போக முடியும். அப்படி நோ கோ ஜோன் இருந்தது. அப்புறம் ஜெயலலிதா ஆட்சி காலத்துல அது பெரிய முயற்சி செய்து நீக்கப்பட்டது. ஹிந்து முன்னணி பற்றிய சிடியில் அதெல்லாம் வந்திருக்கிறது, நீங்க பார்க்கலாம். இது வந்து போர்டு வைத்த நோகோ ஜோன், போர்டு வைக்காமல் ஆனா உண்மையிலே நோகோ ஜோனா எத்தனை நூற்றுக்கணக்கான தமிழ்நாட்டில் இருக்கு தெரியுங்களா? இப்ப அந்த இடங்கள்லாம் இவங்களை எத்தனை பேர் போய் எவ்வளவு பேர் தங்கி இருக்காங்க, எவ்வளவு பேர் பயங்கரவாதியா தயாரா இருக்காங்க, எத்தனை பேர் பயிற்சி கொடுத்திருக்காங்க, யாருக்கா தெரியுமா? அப்ப எந்த அளவுக்கு ஒரு ஆபத்தான சூழ்நிலை தமிழ்நாட்டுல இருக்கு, அதை புரிய வைக்கிறதுக்காக நான் சொல்றேன்.
அதனால இதுல நீங்க முக்கியமா கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னன்னா, இப்ப என்ன சொல்றாங்க, theni dindugal மாவட்டம் இங்க பதுங்கி இருக்க வாய்ப்பு இருக்கிறது. ஏற்கனவே ஸ்ரீ டிவில நானே பேசியிருக்கேன், பாலகௌதம் பல முறை டீட்டெயிலாவே பேசியிருக்கிறார். தமிழகத்துடைய கேரளத்துடைய எல்லை பகுதி அந்த மேற்கு தொடர்ச்சி மலையோரத்துல, ஆமா ட்ரை ஜங்ஷன் ஏரியால உள்ள நிலங்கள், அந்த குறிப்பா அவர் எந்தெந்த பகுதி ஊர் பேர் முதற்கொண்டு சொல்லுவார், இவ்வளவு நிலம் என்பது முதற்கொண்டு சொல்லுவார்.
ட்ரை ஜங்ஷன் ஏரியா
போய் சர்வே எடுத்துட்டு வந்திருக்கார். அந்த மாதிரி ஜங்ஷன் ரோடு போய் இங்கிருந்து மலை மேல ஏறி கேரளாவுக்கு போகக்கூடிய இடத்துல மலை அடிவாரம் மலை மேல் உள்ள பகுதிகள் எல்லாமே அந்த நிலங்கள் முழுக்க முழுக்க வாங்கப்பட்டு முஸ்லிம்களுக்கு சொந்தமான நிலங்களாக மாற்றப்பட்டிருக்கின்றன, அல்லது ஆக்கிரமிக்கப்பட்டு முஸ்லிம் சொந்தமான நிலங்களாக மாற்றப்பட்டிருக்கின்றன. பல இடங்கள்ல ஒரு அன்னோன் பிளேஸ், அன்னோன் ஒரு பிளேஸ், ஃபாரஸ்ட் ஏரியா மாதிரி இருக்கும். அந்த இடத்துல ஒரு பெரிய மசூதி இருக்கும், மினாரோட இருக்கும். எதுக்கு இருக்கு, அங்க யார் வராங்க போறாங்க யாருக்கும் தெரியாது. நான் இப்ப சமீபத்துல அந்த பன்னர்கட்டா ஃபாரஸ்ட், அதுக்கு இப்ப பெங்களூருக்கு தாண்டி அங்க ஒரு நிகழ்ச்சிக்கு போறேன். பன்னர்கட்டா ஃபாரஸ்ட் ஆரம்பிக்கிற இடத்துல வந்து வெறும் அங்க ஒரு பெரிய மாஸ்க் இருக்கு,
வேற அங்க யாருமே பக்கத்துல இல்ல, வீடே இல்ல.
வீடே ஒண்ணு கிடையாது, வெறும் யானை யானைகள் வரும் ஜாகிரதை போர்டு போட்டிருக்கான்.
ஐயா
போர்டு ஏத்த மாதிரி வந்து மாஸ்க் இருக்கு, அங்கேயே மாஸ்க் கட்டியிருக்கான். அப்ப இதே போல இந்த தமிழக கேரளா எல்லையில பாத்தீங்கன்னா பல இடங்கள்ல அந்த பார்டர் ஏரியால முழுக்க முழுக்க அடிவாரத்தை இந்த பக்கம் அந்த பக்கமும் ரோடு கனெக்டிங் லேண்ட்ஸ் முழுக்க முழுக்க முஸ்லிம்களால் ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கின்றன அல்லது வாங்கப்பட்டிருக்கின்றன. அங்க ஏற்கனவே யாராவது ஹிந்து வந்தா விரட்டி அடிச்சிருவாங்க, வேற வழியெல்லாம் விட்டு கொடுத்துட்டு போவான். கொடுத்துட்டு போனா இல்ல கொடுத்த விலைக்கு வாங்கி அவன் வாங்கிடுவான், கேட்ட விலை கொடுத்தாகும். இப்படிப்பட்ட சூழ்நிலை வந்து கொண்டிருக்கின்றது என்பதை பற்றி ஏற்கனவே விரிவாக பல முறை வந்து பேசப்பட்டிருக்கிறது. இப்ப அதனுடைய தொடர்ச்சியாக தான் இதை நம்ம பார்க்கணும். அப்ப இப்படிப்பட்ட அந்த theni dindugal மாவட்டத்துல இவர்கள் பதுங்கு குழிகளாக பதுங்கி இருக்கிறார்கள். இதே theni மாவட்டத்தை சேர்ந்த ஒருத்தர் வந்து ஒரு மசூதியில பேசினார். அதை பற்றி நம்ம ஸ்ரீ டிவில ஒளிபரப்பு பண்ணோம், வீடியோ வந்தது. ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுல நாங்கள் எப்படி வந்து இந்தியாவை ஒரு முஸ்லீம் நாடாக மாற்றுவோம் என்பதை பற்றி விரிவா பேசியிருக்கார். எந்த அளவுக்கு ஒரு பெரிய ஆபத்து தமிழ்நாட்டில் இருக்கின்றது என்பதை பற்றி அதற்கு மறுமொழி கொடுத்திருந்தார் கௌதமன். அந்த யூடியூப் வீடியோவை இப்ப காணோம். ஏன் காணோம் போய் விசாரிச்சோம்னா, தமிழ்நாடு அரசு கொடுத்த உத்தரவின் பேரில் தமிழ்நா இந்தியாவில முழுக்க தெரியக்கூடாது என்று யூடியூப்ல போய் சொல்லியிருக்காங்க. அதே வீடியோ ஸ்ரீ டிவியில் அவைலபிள். எங்கிருந்து நீங்க பார்க்கலாம், இந்தியா எல்லையை தாண்டி எங்க வேணா வெளியில நீங்க பார்க்கலாம். இந்திய எல்லைக்குள்ளார இதை காட்டக்கூடாது என்று தமிழ்நாடு அரசு வந்து ரெக்வஸ்ட் பண்ணி அதை நீக்கி இருக்கிறார்கள். அப்ப பயங்கரவாதிகளை எதிர்க்கக்கூடிய விழிப்புணர்வை காட்டக்கூடிய ஒரு ஒளி ஒளிப்பதிவு தமிழக மக்களுக்கு இருக்கக்கூடாது.
பயங்கரவாதிகளை காப்பாற்றக்கூடிய அரசாக தமிழ்நாடு அரசு இருக்கிறது. அப்படி இருக்கின்ற காரணத்தினால்தான் இவங்கெல்லாம் அந்த மாதிரி பதுங்குழியா போய் உட்கார்ந்துருக்காங்க. அதனால இந்த அரசு வந்து பயங்கர பயங்கரவாதிகளை காக்கக்கூடிய அரசாக இருக்கிறது, ஒரு சாஃப்ட் ஹேண்டாக இருக்கிறது. அதனால இது இப்படிதான் இருக்கும். இந்த அரசு அகன்றால் மட்டுமே தமிழகத்தில் உள்துறை எல்லா மக்களுக்கும் உயிருக்கு பாதுகாப்பு ஆஹ் நிர்ணயம் உறுதி செய்யப்படும். இந்த அரசு இருக்கும் வரை எந்த மக்களுடைய உயிருக்கும் பாதுகாப்பு இல்லை. ஏனென்றால் இது பயங்கரவாதத்தினுடைய இன்னொரு முகமாக இந்த அரசு செயல்பட்டு கொண்டிருக்கிறது.